ஒரு நல்ல மனிதர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் வீட்டு வாசல் முன்னாடி போயிட்டு கதறது, அழுகிறது, அதில் அந்த நல்ல மனிதரோட ஆத்மா சாந்தி அடையாது. அந்த நல்ல மனிதர் வாழும் காலத்தில் சொல்லிய நல்ல கருத்துக்களை நம்ம வந்து அவர் மறைந்ததுக்கு அப்புறம் அதை வந்து அப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழும் பட்சத்தில் தான் அந்த நல்ல மனிதரோட ஆத்மா சாந்தி அடையும். எத்தனை kamarajar உருவாகியிருக்காங்க இன்னைக்கு? kamarajar இறக்கும் பொழுது அழுத அவர்களில் எத்தனை kamarajar உருவாகியிருக்கிறார்? Abdul Kalam இறக்கும் பொழுது அழுததில் எத்தனை Abdul Kalam உருவாகியிருக்கிறாங்க? இப்போ நம்ம கேப்டன் இறக்கும் பொழுது எத்தனை பேர் அழுகுறாங்க? இனி எத்தனை கேப்டன் உருவாகணும்? அதை மனசில் வச்சு கேப்டனோட தொண்டர்கள் கேப்டன் மாதிரி வாழ்ந்தாலே போதும், தமிழ்நாட்டில் எல்லோருமே வந்து நலமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வாழலாம். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததுதான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.